கம்பவாரதி எல்லாம் கால்களில் விழுந்து அவருடைய வேண்டும் எடுத்து தலையில் போட்டு குளித்துக் கொள்ள வேண்டும் முடிந்தால் நீங்கள் கேட்டால் நான் எடுத்து தருகிறேன் ஒரு குப்பியில் எடுத்து தருகிறேன் ஒவ்வொரு நாள் காலமையும் எடுத்து தலையில் தடுத்துக் கொடுக்கும் அவளுடைய அவருடைய குணமாக இருக்கட்டும் அவளுடைய படிப்பாக இருக்கட்டும் அவருடைய நடத்தையாக இருக்கட்டும் கம்பவாரதி உங்களுக்கு விரும்பினால் நான் ஒரு செம்பில் எடுத்து தருகிறேன் அவருடைய செலத்தை கழுத்து தினமும் தலையை தடுத்துக் கொள்ளணும் சிவா சிவா சிவன் அந்த அளவுக்கு உங்களுடைய நீங்கள் எங்கேயோ அவள் இங்கேயோ நீங்கள் இங்கே அவளாங்க சிவ சிவ என்கிளர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலு சிவ சிவ என்றிட தேவரும் மாவர் சிவ சிவ என சிவகதிதானே என்று சொல்லி திருமந்திரத்தில் திருமூலர் பாடுகின்றார் அவ்வாறான இந்த சிவ சிவ என்பதனை படித்தவர் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ஜுனா அவருடைய தான் நாங்கள் முதலிலே பார்த்தோம் இந்த அர்ஜுனா பல இடங்களிலே பேசுவார் ஒவ்வாறு என்று சொன்னால் நீ பதினோராம் ஆண்டு தான் படித்தாய் நீ இத்தனாம் ஆண்டு தான் படித்தாய் என்னுடன் கதைப்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு என்பதை படிப்பை வைத்து தகுதி பார்த்து பல இடத்திலே பேசுவதை நாங்கள் அனைவரும் பார்த்திருப்போம் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள் இப்படிப்பட்ட அர்ஜுனாவின் இக்கருத்து மூலம் தெரிவாகின்றது என்னவென்றால் படிப்புக்கும் அறிவுக்கும் தொடர்பில்லை என்பதை கம்பபாரதி ஏராஜ் செய்யா பற்றி இதிலே கூறுகின்றார் கம்பபாரதி ஏராஜ் ஐயாவுக்கும் இவருக்குமான கருத்து மோதல் அது கருத்துக்கு கருத்தால் பதில் சொல்லப்படும் நான் எனக்கும் கம்ப ஐயாவுக்கும் பல வகையான கருத்து முரண்பாடுகள் கருத்து மோதல்கள் அது இருக்கின்றது நடந்து வந்தது நடக்கும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அவருடைய கருத்து முரண்பட்டால் பட்டால் சொல்லுவேன் என்னுடைய கருத்து புளி என்று சொன்னால் அவரும் சொல்லலாம் யாரும் சொல்லலாம் கருத்து புளி என்றால் புள்ளையே புலே சுட்டுவதற்கு யாருக்கு உரிமை இருக்கின்றது பொதுவிடத்திலே சுட்டி காட்டுவதற்கு ஆனால் சொல்வதற்கான முறை இருக்கின்றது அறிவை அறிவால் அறியும் அறிவே அறிவு ஒருவனுக்கு அறிவு இருக்கு என்று சொல்லி காண்பதற்கு அறிவு வேணும் ஒருவனுக்கு பண்பு இருக்கு காண்பதற்கு பண்பு வேணும் பண்பு இருந்தால் தான் பண்பை காண முடியும் அறிவு இருந்தால் தான் அறிவை காண முடியும் இங்கு ஒருவருடைய சிறுநீரை கொண்டு வந்து உனக்கு நான் தருகின்றேன் குப்பியில் பிடித்து கொண்டு வந்து தருகின்றேன் நீ அதனை குடி என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கின்றேன் இந்த மக்கள் எல்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினது குப்பியில் சலத்தை கொண்டு போய் பாராளுமன்றத்துக்கு போவதற்கு தானா இல்லை கேட்கின்றேன் என்னென்றால் ஒரு படித்தவர் ஒரு பண்பானவர் என்று சொல்லி தன்னை தானே சொல்வது வந்து அழகல்ல முதலிலே படித்தவருக்கு பண்பு பெற வேண்டும் பண்பில் வந்து படித்தவருக்கு மட்டும்தான் இருக்கும் என்று சொல்லி படித்தவர் நினைத்தாலே அவர் அந்த இடத்திலே அவர் தன்னுடைய படிப்பிலே பல பங்கை இழந்து விடுகின்றார் அர்ஜுனா அவர்களை பொறுத்தமட்டிலே மட்டிலே மூலம் தெளிவாக என்றால் அவருடைய படிப்பு அவருடைய தொழிலுக்கான படிப்பை ஒழிய பண்பாட்டுக்கானதும் அறிவுக்குமான படிப்பு இல்லை என்பதை வந்து அவர்களுடைய கருத்து தெளிவாக எடுத்து எம்புகின்றது ஏனென்றால் அவ்வாறு தான் அவர் கூறுகின்றார் நீ பெரியால் அவ வந்து அவ இப்படி இருக்கிறா நீங்கள் இப்படி இருக்கிறீங்க என்று சொல்லி சொல்லுகின்றார் அது பிளியான கருத்து எதை வைத்து அர்ஜுனா அளவிடுகின்றார் என்பதை வந்து அர்ஜுனாவுடைய கருத்தை வந்து அர்ஜுனாவுக்கு அவ்வாறான ஒரு தகுதி இல்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது அர்ஜுனாவுக்கு ஒருவருடைய கல்வியை சுட்டிக்காட்டி பேசுவதற்கான இந்த வகையான அடிப்படை தகுதி கூட அர்ஜுனா கிடையாது அர்ஜுனாவுக்கு மருத்துவம் படித்திருக்கின்றார் மருத்துவம் சார்ந்த விடயம் மருத்துவம் தொடர்பாக அர்ஜுனாவுக்கு தெரியுமையை தவிர அர்ஜுனாவுக்கு பண்பாடென்றால் என்னென்று தெரியாது என்பது அர்ஜுனாவின் வெளிப்பாடு அதனைத் தொடர்ந்து சைவ சமயத்தவர்களுடைய சிவ சிவ என்னும் சொற்றொடரினை அர்ஜுனா கேவலப்படுத்தியிருக்கின்றார் ஒரு சமயத்தவரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு சமயத்தினருடைய உள்ளம் கவலை அடையும் பண்ணம் இவர் பேசியிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுடைய நம்பிக்கையாக திகழ வேண்டியவர் அவருடைய பண்பை பார்த்தீர்களா என்ன கூறுகின்றார் என்று சொன்னால் சலத்தை எடுத்து செம்பிலே பிடித்து தருகின்றேன் நான் நினைக்கின்றேன் இவர் படிப்பு படிப்பு நான் அப்படி படித்தனான் என்று இவர் சொன்னார் இல்ல இவர் வந்து செம்புல கிடாரத்துல இரட்டையில இதுல வந்து சலம் பிடிக்கிற வேலையை தான் இவர் படிச்சிருக்கிறார் மக்கள் தான் நீங்கள் வந்து எண்ணத்திலே வந்து பொடியான எண்ணம் கொண்டு அர்ஜுனாவை பாராளுமன்றத்துக்கு அழைப்பி விட்டீர்கள் செம்பு தூக்கி கொண்டு தெரிகிறார் என்று நினைக்கின்றேன் சலம் சலம் பெறுவதற்காக பாவம் இது நம்பி வாக்களித்த மக்கள் என்ற நிலையை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே கவலையாக இருக்கின்றது அடிப்படை அவனுடைய பேச்சு அவனுடைய பேச்சு அவனுடைய கதை அவனுடைய பண்பாடு பண்பாடு இருக்கு இருக்கு சொல்லி உதட்டால் சொல்வதொன்று உள்ளத்தில் இருப்பதொன்று அர்ஜுனா உள்ளத்தில் இருப்பது உதட்டில் வந்திருக்கின்றது பானையில் இருப்பது தானே அகப்பையில் வரும் அதுதான் சலமாக வந்திருக்கின்றது செம்பிலும் குப்பியிலும் நான் நினைக்கின்றேன் அர்ஜுன் அவர்களே அவ்வாறு நீங்கள் சொன்னதை போல் வந்து அவருக்கு தெளித்தால் அவருக்கு அறிவு வரும் என்று சொன்னால் என்னும் சொற்றொடரை விட்டுவிட்டு நீங்கள் ஒரு கிடாரத்துக்குள்ளே நீங்கள் சொன்னதை ஊற்றிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் தலையை தாட்டெடுத்து கொள்ளுங்கள் உங்களுக்கு அறிவு பிறக்குதா என்பதை நாங்கள் பார்க்கலாம் ஐயா கருத்து சொல்லுங்கள் கண்டபடி சொல்வதெல்லாம் கருத்து இல்லை அர்ஜுனா அவர்களே கருத்தென்றால் என்ன அது ஒரு பண்பு இருக்க வேணும் பக்குவம் இருக்க வேணும் பொறுமை இருக்க வேணும் நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் ஒரு மருத்துவர் என்ற ஒரு பக்குவம் பண்பாடு ஒழுக்கம் அடக்கம் தெளிவு இதெல்லாம் இருக்க வேணும் ஒன்றை படித்து விட்டு அதை கொண்டு ஒப்பிப்பது படிப்பென்று சொல்லியில்லை படிப்பறிவென்று சொல்கிற நீங்கள் சொல்கிற படிப்பை விட பட்டறிவிலேயே சுரந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள் உங்களுடைய இந்த கருத்து நீங்கள் மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற சிறுவர்களுடைய விளையாட்டுத்தனமான கருத்து உங்களுடைய கருத்து ஆகையினால் நீங்கள் அப்படி படித்தீர்களா அல்லது உங்களுடைய அறிவிலே மூன்றாம் ஆண்டு படித்தீர்களா என்று நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் ஓம் நமச்சிவாய இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க நன்றி வணக்கம்